நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணை நலம். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். விளக்கம்: கற்பு நெறியில் தன்னையும் தன் கணவனையும் காத்துக்கொண்டு தமக்கு பெருமை சேர்க்கும் புகழையும் காப்பாற்றிக் கொள்வதில் உறுதி குலையாமல் இருப்பவள் பெண்.
இன்றைய முக்கிய செய்திகள். லஞ்சம் புகார் எதிரொலி. பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரிடம் சிபிஐ அதிகாரிகள் விடிய விடிய விசாரணை. 3 பேர் கைது. வெப்பத்தில் இருந்து பாதுகாக்க பசுமை பந்தல். பொதுப்பணித்துறையின் செயலுக்கு வாகன ஓட்டிகள் பாராட்டு. கிரிப்டோ கரன்சி மோசடி. தலைமறைவாக இருந்தவர் கைது. மேலும் ஒருவருக்கு சைபர் கிரைம் போலீசார் வலை. இனி விரிவான செய்திகள். ரூபாய் 7 கோடி ரூபாய் ஒப்பந்தத்திற்கு பல லட்சம் லஞ்சம் பெற்றதாக எழுந்த புகாரில் புதுச்சேரி பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளர் தீனதயாளன் மற்றும் காரைக்கால் சாலை மற்றும் கட்டிடம் செயற் பொறியாளர் சிதம்பரநாதன் மற்றும் ஒப்பந்தக்காரர் உட்பட மூவரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து மூட்டை மூட்டையாக ஆவணங்களை அவர்கள் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் தலைமை பொறியாளராக இருப்பவர் தீனதயாளன். தனது மகள் திருமணத்திற்கு அழைப்பிதழ் வைக்க காரைக்காலுக்கு நேற்று வந்துள்ளார். இந்த நிலையில் காரைக்கால் கடற்கரையில் உள்ள அரசு சீகல்ஸ் ஹோட்டலில் அங்குள்ள பொதுப்பணித்துறை அதிகாரிகளை அலுவல் பணி காரணமாக சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது அங்கு அரசு ஒப்பந்ததாரர்கள் சிலரும் இருந்ததாக தெரிகிறது. அங்கு திடீரென தமிழகத்தில் இருந்து வந்த 3 பேர் கொண்ட குழு சிபிஐ அதிகாரிகள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் அரசு ஒப்பந்ததாரர்களை சுற்றி வளைத்தனர். அவர்களை தங்கள் வளையத்திற்கு கொண்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் இடம் விசாரணை நடைபெற்றது. இன்று அதிகாலை முதல் காரைக்கால் மாதா கோவில் உள்ள பொதுப்பணித்துறை அலுவலகம் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வீடுகள் மற்றும் புதுச்சேரி புஸ்ஸி வீதியில் உள்ள தலைமை பொதுப்பணித்துறை அலுவலகம் அதிகாரிகள் வீடுகளிலும் தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் தனித்தனி குழுவாக சென்று சோதனையிட்டுள்ளனர்.
பின்னர் தங்கும் விடுதியில் இருந்து அதிகாரிகளான புதுச்சேரி மாநிலத்தின் தலைமை பொறியாளர் தீனதயாளன் மற்றும் காரைக்கால் சாலை மற்றும் கட்டிடம் செயற் பொறியாளர் சிதம்பரநாதன் மற்றும் ஒப்பந்தக்காரர்களை பிடித்து நேற்று மாலை முதல் தற்பொழுது வரை 20 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை செய்ததில் 7 கோடி ரூபாய் தனியார் நிறுவனம் ஒப்பந்தத்திற்கு பல லட்சம் ரூபாய் கமிஷன் பெற்றது விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளிவந்தது. இதனை அடுத்து மூவரையும் சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். இவர்களிடமிருந்து பரிவர்த்தனை சம்பந்தமாக மூட்டை மூட்டையாக முக்கிய ஆவணங்கள், பென் டிரைவர்கள், ஹார்ட் டிஸ்கள் பறிமுதல் செய்த சிபிஐ அதிகாரிகள் அவர்கள் மூவரையும் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பொதுப்பணித்துறையில் தலைமை மற்றும் முக்கிய அதிகாரிகளை சிபிஐ கைது செய்துள்ளது புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிரிப்டோ கரன்சி மோசடி வழக்கில் தலைமறைவாக இருந்த பெங்களூரு வாலிபரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் லோன் ஆப் மூலம் பணம் வழங்கி மேலும் அதிக பணம் கட்ட வேண்டும் என மர்ம கும்பல் பொதுமக்களை மிரட்டி பல லட்சம் ரூபாய் மோசடி செய்து வருகின்றனர். இந்நிலையில் வெளிநாடுகளில் பணம் பரிவர்த்தனை தொடர்பாக மர்ம கும்பலிடம் ஏமாந்து புதுச்சேரியை சேர்ந்த ஒருவர் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து தனிப்படை அமைத்து கிரிப்டோ கரன்சி மோசடி செய்யும் கும்பலை சேர்ந்த சிரிப், சவி ஆகிய 2 பேரை கேரளாவில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன் சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் தேடப்படும் மோசடி கும்பல் பெங்களூருவில் இருப்பது தெரியவந்தது. அவர்களை பிடிக்க புதுச்சேரி சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர்கள் கீர்த்தி, தியாகராஜன் ஆகியோர் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த பெங்களூரு பலானஹள்ளி பகுதியைச் சேர்ந்த புனித், வயது 24 என்பவரை நேற்று முன்தினம் போலீசார் பிடித்து வந்து விசாரித்தனர். அவரை நேற்று கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறை ஒவ்வொரு சிக்னலிலும் வாகன ஓட்டிகளை வெயில் தாக்கத்திலிருந்து பாதுகாக்க புதுச்சேரி பொதுப்பணித்துறை மூலம் 15 இடங்களில் பசுமை பந்தல் அமைத்து வாகன ஓட்டிகளை கடும் வெயில் தாக்கத்திலிருந்து பாதுகாத்து வருகிறது. புதுச்சேரியில் கடும் வெயில் தாக்கத்தால் போக்குவரத்து சிக்னலில் நிற்கக்கூடிய வாகன ஓட்டிகள் பெரும் அவதிப்படுகின்றனர். இதை கருத்தில் கொண்ட புதுச்சேரி பொதுப்பணித்துறை ஒவ்வொரு சிக்னலிலும் வாகன ஓட்டிகளை வெயில் தாக்கத்திலிருந்து பாதுகாக்க புதுச்சேரி பொதுப்பணித்துறை மூலம் 15 இடங்களில் பசுமை பந்தல் அமைத்து வாகன ஓட்டிகளை கடும் வெயில் தாக்கத்திலிருந்து பாதுகாத்து வருகிறது. இந்த செயல் திட்டத்தால் வாகன ஓட்டிகள் புதுவை அரசுக்கு நன்றி தெரிவிக்கின்றனர். முதன் முதலில் இருந்த செயல் திட்டத்தை அப்துல் கலாம் பேரவை சார்பில் சம்பத் எம்எல்ஏ ஆரம்பித்து செயல்படுத்தினார். அதன் பின்பு இந்த செயல் வாகன ஓட்டிகளிடமிருந்து நல்ல வரவேற்பை பெற்றது. சித்திரை மாதம் வருவதற்கு இன்னும் ஒரு மாத காலம் இருக்கின்ற சூழலில் தற்பொழுது வெயில் தாக்கம் மிக கடுமையாக உள்ளது. இதை கருத்தில் கொண்டு புதுச்சேரி பொதுப்பணித்துறை ஒவ்வொரு சிக்னலில் ராட்சச பசுமை பந்தல் அமைத்து பொதுமக்களின் பாராட்டை பெற்றுள்ளது.
உண்மையிலேயே இன்றைக்கு புதுச்சேரி மாநிலத்தில் இந்த நிழற்குடை அமைத்திருப்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்றாகும். காரணம், ஒவ்வொரு வருடமும் வெயில் கொடுமை அதிகமாக கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதே நேரத்தில் நமது புதுவை மாநில நகராட்சி மிகவும் சிறப்பாக இந்த நிழற்குடை அமைத்து அனைத்து தர மக்களும் இந்த வெயில் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற நல்ல உயரிய நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இருப்பது வரவேற்கத்தக்க ஒன்றாகும்.
அதிவேகமாக கார் ஓட்டி வந்ததை தட்டி கேட்ட டிராபிக் சப் இன்ஸ்பெக்டரை தாக்கிய இரு வாலிபர்கள் மீது போலீசார் வழக்கு பதிந்து தேடி வருகின்றனர். புதுச்சேரி கிழக்கு போக்குவரத்து சப் இன்ஸ்பெக்டர் குமார் நேற்று முன்தினம் சட்டசபையில் எம்எல்ஏக்கள் மானிய கோரிக்கை விவாதம் இரவு வரை நடைபெற்றது. அப்பொழுது போக்குவரத்து பணியிலிருந்த சப் இன்ஸ்பெக்டர் குமார் தனது நண்பரான பொதுப்பணித்துறை கண்காணிப்பாளர் குமரவேல் என்பவருடன் இருவரும் ஈஸ்வரன் கோவில் வீதி வழியாக பைக்கில் சென்றபோது அண்ணா சாலையிலிருந்து கிழக்கு நோக்கி அதிவேகமாக வந்த கார் சப் இன்ஸ்பெக்டர் குமார் ஓட்டிச் சென்ற பைக் மீது மோதுவது போல் வந்து நின்றது. சப் இன்ஸ்பெக்டர் குமார் ஏன் இவ்வளவு வேகமாக வருகிறீர்கள் என கேட்டார். இதனால் ஆத்திரமடைந்த காரில் வந்த திருவண்ணாமலையை சேர்ந்த தீபன் வயது 25 என்பவர், முதலியார்பேட்டையை சேர்ந்த சம்ருதீன் வயது 24 இருவரும் சப் இன்ஸ்பெக்டர் குமார் மற்றும் அவரது நண்பர் குமாரவேல் இருவரையும் சரமாரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து காரில் தப்பிச் சென்றனர். இதுகுறித்து சப் இன்ஸ்பெக்டர் குமார் பெரியகடை போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் தீபன், சம்ருதீன் ஆகியோர் மீது அரசு ஊழியரை தாக்குதல், அடிதடி என 4 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வருகின்றனர். புதுச்சேரி விளையாட்டு கவுன்சிலில் ஏற்பட்டுள்ள ஊழல் முறைகேடுகளை சிபிஐ விசாரிக்க வேண்டுமென வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் மேலதாளத்துடன் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தின் பெயர் பலகைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார்கள். புதுச்சேரி விளையாட்டு வீரர்களுக்கு உதவித்தொகை மற்றும் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும், இலவச பஸ் பாஸ், சீருடை, இன்சூரன்ஸ், வேலைவாய்ப்பு, ஓய்வூதியம் வழங்க வேண்டும், மூடப்பட்டுள்ள அனைத்து விளையாட்டு அரங்குகளையும் உடனே திறக்க வேண்டும், அனைத்து வகையான விளையாட்டு பயிற்சி மையங்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு அதிகபட்ச உதவித்தொகை வழங்க வேண்டும், விளையாட்டு கவுன்சில் ஊழலுக்கு சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி விளையாட்டு வீரர்களின் இருசக்கர வாகன கண்டன பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி விளையாட்டு வீரர்கள் நலசங்க தலைவர் வளவன் தலைமையில் இந்திரா காந்தி சிலை சதுக்கத்திலிருந்து புறப்பட்ட இருசக்கர வாகன கண்டன பேரணியானது அண்ணா சாலை, காமராஜர் சாலை, SV Patel சாலை, காந்தி வீதி, மிஷன் வீதி வழியாக உப்பளத்தில் உள்ள இந்திரா காந்தி விளையாட்டு மைதானம் முன்பு நிறைவடைந்தது. பின்னர் அங்கேயே கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்ந்து மேலதாளம் முழங்க இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தின் பெயர் பலகைக்கு மாலை அணிவித்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
புதுச்சேரியில் 100 ஆண்டு பழமை வாய்ந்த சர்க்கிள் ஸ்போர்ட்ஸ் டீம் பாண்டிச்சேரி கிளப்பின் புதிய நிர்வாகிகளுக்கான தேர்தல் இன்று நடைபெற்றது. இதில் உறுப்பினர்கள் ஆர்வமுடன் வாக்களித்தனர். Circle sports team Pondicherry club 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த கிளப்பிற்கு 3 ஆண்டுக்கு ஒருமுறை தேர்தல் நடத்தி தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பது வழக்கம். அதன்படி தற்போது நிர்வகித்திருந்த நிர்வாகிகளின் பதவிக்காலம் நிறைவடைந்ததை ஒட்டி புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பதற்கான வாக்குப்பதிவு இன்று அண்ணா திடலில் உள்ள சர்க்கிள் ஸ்போர்ட்ஸ் டீம் பாண்டிச்சேரி கிளப்பில் நடைபெற்றது. இந்த தேர்தலில் 28 பேர் போட்டியிட்டனர். அதில் 14 பேர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். முன்னாள் பெத்தாங் அசோசியேஷன் தலைவர் நெஸ்தோர் முன்னிலையில் நடைபெற்ற தேர்தலில் கிளப்பின் உறுப்பினராக உள்ள அனைவரும் வாக்களித்தனர். இந்த தேர்தலில் தலைவர் பதவிக்கு தனராஜ், பொதுச் செயலாளர் சிவக்குமார், தலைமை காசாளர் நாகராஜன், துணை காசாளர் வேல்முருகன், துணைத் தலைவர் அருணாச்சலம் ஏழுமலை, துணை செயலாளர் சீனிவாச பெருமாள் விநாயகம், விளையாட்டு ஆய்வாளர் சங்கர், கமிட்டி உறுப்பினர்கள் ஆனந்தராஜ், டேவிட், சுரேஷ்குமார் மற்றும் பெத்தாங் தலைவர் சிவா உள்ளிட்டோரும் போட்டியிட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நமது புதுவை நகரத்தில் முக்கிய மைய பகுதியிலே 150 வருஷமாக பாரம்பரியமிக்க நமது சிஎஸ்பி சர்க்கிள் ஸ்போர்ட்டி பாண்டிச்சேரி என்று அழைக்கும் இந்த விளையாட்டு மையத்தின் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் பொது தேர்தலின் அடிப்படையில் இங்கே சீரும் சிறப்புமாக தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தேர்தலிலே அனைத்து போட்டியாளர்களும், குறிப்பாக உறுப்பினர்களுக்குள்ள நடக்கின்ற இந்த பொது தேர்தலானது அமைதியாகவும் நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்து பாரதிய ஜனதா கட்சியின் விளக்கக் கூட்டம் வில்லியனூர் மாவட்டம் சார்பில் வில்லியனூர் மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்து பாரதிய ஜனதா கட்சியின் விளக்கக் கூட்டம் வில்லியனூர் மாவட்ட சார்பில் வில்லியனூர் மாவட்ட அலுவலகத்தில் நேற்றிரவு நடைபெற்றது. இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் கனகராஜன் தொகுப்புரை வழங்க மாவட்ட தலைவர் ஓம் வனிதா தலைமை உரை வழங்கி விழாவினை தொடங்கி வைத்தனர். இதில் புதுவை மாநில ஒரே நாடு ஒரே தேர்தல் இணை பொறுப்பாளர் நாகேஸ்வரன் நோக்கமுரையாற்ற மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மாநில ஒரே நாடு ஒரே தேர்தல் பொறுப்பாளர் ஓய்வு பெற்ற நீதியரசர் அருள் அவர்கள் விளக்கமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி சிறப்புரையாற்ற பின்னர் கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதி தலைவர்கள் திருபுவனை அம்ரீஷ், மங்களம் சபரீசன், வில்லியனூர் சுந்தர், ஊசுடு முரளி மற்றும் மண்ணாடிப்பட்டு அனுசுவை உள்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகி சண்முகம் நன்றி உரை நிகழ்த்த விழா இனிதே நிறைவுற்றது.
ஊசுடு தொகுதி தொண்டமாநத்தம் அமிர்தா கார்டன் குடியிருப்போர் நலவாழ்வு சங்க பெயர் பலகை திறப்பு விழா அமைச்சர் சாய் ஜெய் சரவணகுமார் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் அமிர்தா கார்டன் குடியிருப்போர் நல்வாழ்வு சங்க பெயர் பலகை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. சங்கத் தலைவர் ராஜாராம் ரெட்டியார் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு பெயர் பலகை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சங்க துணைத் தலைவர் கோவிந்தன், பொருளாளர் எழிலன், செயலாளர் பிரபு, துணை செயலாளர் சிவலிங்கம், செயற்குழு உறுப்பினர்கள் செல்வமணி, நடராஜன், சுப்பிரமணி, மோகன்ராஜ், ராஜசேகர், முத்தரசி, நிர்மலா, பாரதிய மசூர் சங்க மாநில பொதுச் செயலாளர் சிவக்குமார், பாஜக கிளை செயலாளர் மணிகண்டன் மற்றும் அமிர்தா கார்டன் குடியிருப்போர் நலசங்க உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ரமலான் நோன்பை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதி வட்டார காங்கிரஸ் சார்பில் நலத்திட்ட உதவிகளை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வழங்கினார். முஸ்லிம் மக்களின் முக்கிய பண்டிகையான ரம்ஜான் நோன்பை முன்னிட்டு ரமலான் நோன்பு மேற்கொள்ளும் ஏழை குடும்பத்தினர்களுக்கு வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் வில்லியனூர் தொகுதி பொறுப்பாளரும் பிரதேச காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினருமான முகமது ஹசன் தலைமையில் 250க்கும் மேற்பட்ட ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சுல்தான்பேட்டையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், மாநில செயலாளர் ரகுபதி, மகளிரணி தலைவி நிஷா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மங்களம் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் விநாயக முதலியார், வில்லியனூர் தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஐயூப் உபைதுர் ரகுமான், கார்த்தி, ராஜேந்திரன், மணிமாறன், பூபாலன் காந்தி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சமூக சேவகர் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் ஏற்பாட்டில் உழவர்கரை தொகுதியில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இலவசமாக மருத்துவம் பார்த்து பயனடைந்தனர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதியில் வாழும் மக்களின் நலன் கருதி அவர்கள் தினந்தோறும் எதிர்கொள்ளும் சுகாதார பாதிப்புகளை சரி செய்யும் விதமாக உழவர்கரை சட்டமன்ற தொகுதி சமூக சேவகர் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் தலைமையில் உயர்தர சிகிச்சை அளிக்கும் இலவச மருத்துவ முகாம் மூலக்குளம் அரசு பள்ளியில் நடைபெற்றது.
இந்த மருத்துவ முகாமில் 20 மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் குழு அடங்கிய முகாமில் ஒவ்வொரு நபர்களுக்கும் ECG, echo, ultrasound, சர்க்கரை நோய், இரத்த ஆக்சிஜன் பரிசோதனைகள் செய்யப்பட்டது. மேலும் பெண்களுக்கு மகப்பேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. அனைவருக்கும் பொது மருத்துவ சிகிச்சை ஆலோசனைகளும் வழங்கப்பட்டு இலவச மருந்துகள், மாத்திரைகள் வழங்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் உழவர்கரை தொகுதி மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளை சார்ந்த சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்கள் கலந்து கொண்டு இலவசமாக மருத்துவம் பார்த்து சென்றனர். இந்த நிகழ்வில் உழவர்கரை என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக பயன்பெற்றனர். உடல் பருமன் பாதிப்பு பட்டியலில் இந்தியா இரண்டாவது இடம். 28% பேர் உடல் பருமனால் பாதிக்கப்பட்டு உள்ளனர் என அப்பல்லோ மருத்துவர் எச்சரித்துள்ளார். உடல் பருமன் குறைப்பிற்கு தேவையான அறுவை சிகிச்சை குறித்து சென்னை கிரீன்ஸ்வே அப்பல்லோ மருத்துவமனையின் மருத்துவர் ராஜ் பழனியப்பன் புதுச்சேரியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், இந்தியாவில் 28% பேர் உடல் பருமனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் 80% நோயால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். உடல் பருமன் அதிகம் உள்ளவர்கள் பட்டியலில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. தற்போது 35% பேர் இளைஞர்களாக உள்ளனர். 2030இல் இவர்கள் வயதாகி அதிக நோய்கள் உள்ள நாடாக இந்தியா உருவாகும் நிலை ஏற்படும் என்று எச்சரித்த அவர், இதை நாம் தவிர்க்க வேண்டும் என்றால் 40%க்கும் மேற்பட்டோர் உடல் பருமனை குறைத்தாக வேண்டும் என அறிவுறுத்தினார். மிக அதிக உடல் எடை என்பது உலக அளவில் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனையாக மாறியுள்ளது. இதனால் நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், இதய நோய் மற்றும் சுவாச பிரச்சனை போன்றவை ஏற்படுகிறது. உடற்பயிற்சி, உணவு பழக்கம், வாழ்க்கை முறை மாற்றம் ஆகியவற்றால் உடனடியாக பலருக்கு எடை இழப்பு என்பது ஏற்பட சாத்தியமில்லை. இதற்காக பேரியாட்ரிக் மற்றும் மெடபாலிக் அறுவை சிகிச்சை அப்போலோ மருத்துவமனை கடந்த 14 ஆண்டுகளாக செய்துள்ளது. 2800க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்றுள்ளனர் என்று குறிப்பிட்டார். புதிய மருத்துவரின் ஆலோசனையுடன் இந்த சிகிச்சை எடுத்தால் பெருமளவில் உடல் எடையை குறைக்கலாம். அப்போலோ மருத்துவமனையில் அதிகபட்சமாக 346 கிலோ எடையுள்ளவருக்கான சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் 10க்கும் மேற்பட்டோர் இந்த அறுவை சிகிச்சை செய்து கொண்டதாக கூறினார். இந்த சிகிச்சை பெற்ற டெம்பிள் என்ற பெண்மணி 145 கிலோ இருந்ததாகவும் சிகிச்சைக்கு பிறகு தற்போது 86 கிலோ இருப்பதாகவும் உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரி புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி முதல் மாநாட்டில் பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. புதுச்சேரி புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி முதல் மாநாடு உருளையன்பேட்டை சரஸ்வதி கலைக்கூடத்தில் இன்று நடைபெற்றது.
மாநில குழு நிர்வாகி சங்கர் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் மாநில அமைப்பாளர் ரஞ்சித் குமார் முன்னிலை வகித்தார். மாநில குழு நிர்வாகி பார்த்தசாரதி அனைவரையும் வரவேற்று பேசினார். மேலும் இதில் பொதுச் செயலாளர் ராஜா என்கின்ற ஆசிர்வாதம் சிறப்புரையாற்றினார். மேலும் இதில் தமிழ்நாடு மாநில அமைப்பாளர் ஆரோக்கியம், விழுப்புரம் மாவட்ட அமைப்பாளர் செல்வகுமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த மாநாட்டில் புதுச்சேரியில் பெருகி வரும் சமூக குற்றங்களை உடனடியாக கட்டுப்படுத்தி பெண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் வன்முறைகளை தடுத்திடவும், சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் சுயதொழிலில் ஈடுபடும் இளைஞர்களுக்கு எளிய முறையில் வங்கிகள் மூலம் கடன் வழங்கும் வசதி ஏற்படுத்திட வேண்டும், புதுச்சேரி அரசின் தேர்தல் வாக்குறுதிகளான சுதேசி, பாரதி, AFD பஞ்சாலைகளை மேம்படுத்தி நகரப்பகுதி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும், சுற்றுலா வளர்ச்சி என்ற பெயரில் சுற்றுலாவிற்கு உறுதுணையாக உள்ள சாலையோர வியாபாரிகளை துன்புறுத்தி வரும் நகராட்சி போக்கை தடுத்து நிறுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநாடு நடைபெற்றது. இதில் திரளான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். உலக வாய் சுகாதார தினத்தை முன்னிட்டு நெட்டப்பாக்கம் காவல் நிலையம், நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையம், புதுவை பாரதிதாசன் மகளிர் கலைக்கல்லூரி ஆகிய இடங்களில் விழிப்புணர்வு கூட்டம் மற்றும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளர் வீரபத்ரன் தலைமையிலும், நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பல் மருத்துவர் ஹெலன் தலைமையிலும், பாரதிதாசன் அரசு மகளிர் கலைக் கல்லூரியில் உலக நுகர்வோர் தினவிழா நிகழ்வில் இறையருள் ராஜசேகரன் நுகர்வோர் விழிப்புணர்வு மைய ராமச்சந்திரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் ஒரு பகுதியாக வாய் சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு நடைபெற்றது. இறுதியாக உழவர்கரை நகராட்சி மகளிர் நுகர்வோர் அமைப்பு தலைவி திலகவதி நன்றி கூறினார். அரியூர் இந்திராணி செவிலியர் கல்லூரி மாணவிகள், நெட்டப்பாக்கம் ANM, GNM மற்றும் பாரதிதாசன் மகளிர் கல்லூரி மாணவிகள் அவரவர் பகுதிகளில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரியில் அதிகரித்து வரும் வெயில் காரணமாக NR Congress மாநில தொண்டரணி தலைவர் வீரா என்கிற வீராசாமி தலைமையில் உப்பளம் தொகுதியின் சார்பாக மாநில தொண்டரணி இணை செயலாளர் அருணாச்சலம் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் அமைத்து மோர், வெள்ளரிக்காய், தர்பூசணி, நீராகாரம் மக்களுக்கு வழங்கப்பட்டது. இவ்விழாவில் மாநில பொதுச் செயலாளர் தேங்காய்த்திட்டு சரவணன், மாநில பொருளாளர் முதலியார்பேட்டை ஜோதி, மாநில செயலாளர் வில்லியனூர் ஆனந்தன், மாநில துணைத் தலைவர் மண்ணாடிப்பட்டு நாசிம், மாநில இணை செயலாளர் உசுடு கோனேரி ராஜு, மாநில செயற்குழு உறுப்பினர் மண்ணாடிப்பட்டு ராகுல் காந்தி, முதலியார்பேட்டை தொகுதி பொதுச் செயலாளர் சஞ்சய் காந்தி ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். லஞ்சம் புகார் எதிரொலி. பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரிடம் சிபிஐ அதிகாரிகள் விடிய விடிய விசாரணை. 3 பேர் கைது.
வெப்பத்தில் இருந்து பாதுகாக்க பசுமை பந்தல். பொதுப்பணித்துறையின் செயலுக்கு வாகன ஓட்டிகள் பாராட்டு. கிரிப்டோ கரன்சி மோசடி, தலைமறைவாக இருந்தவர் கைது. மேலும் ஒருவருக்கு சைபர் கிரைம் போலீசார் வலை. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.